நல்ல மண்ணை சுமந்து உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சேன். அவளும் உன் கூட வாழாம ஓடி போயிட்டா. ஒரு இப்போ போற இடம் ஒரு நல்ல பெரிய இடம். அந்த இடத்துல உனக்கு ஒரு நல்ல வேலையை வாங்கி தரேன். அந்த இடத்துல நீ பொழைச்சிக்கப்பா.
சரிம்மா.
சரி வாப்பா போலாம். அம்மா வணக்கம்மா.
வணக்கம்மா.
என் புள்ளம்மா பேரு பீட்ருமா.
ம். அப்படியா?
இவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சேம்மா. இவன் பொண்டாட்டி இவனை கூட வாழாம விட்டுட்டு போயிட்டாம்மா.
ஆ ஆ. ஆ சரி.
நீங்க என்ன வேலை சொன்னாலும் சரியா செய்வாம்மா.
அப்படியா? சரி சரி சரி.
இவனை நீங்க பத்திரமா பாத்துங்கம்மா.
ம்.
கொஞ்சம் புத்தி சோதனை இல்லாத புள்ளம்மா.
ம் ஆ சரி சரி, பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன், பத்திரமா பார்த்துக்கிறேன் நான்.
சரிங்கம்மா, பாத்துங்கம்மா. உங்களை நம்பிதாம்மா விட்டுட்டு போறேன்.
ஆ சரிம்மா சரிம்மா.
சரி பாத்துங்கம்மா.
ஆ சரிம்மா. என்னப்பா, நல்ல வேலை செய்வியா?
எந்த வேலை கொடுத்தாலும் செய்வேம்மா.
அப்படியா?
ஆமாம்மா.
சரி சரி சரி, நல்லா செய்யணும்னா.
ஆ
சரி, முதல்ல கூட்டு.
கூட்டுவாம்மா.
ஆமா கூட்டு.
ஒரு ஒன்று 1 1 2 2 2 4 3.
டேய் டேய் தம்பி தம்பி, இந்த கூட்டல் இல்ல, நான் கூட்டு பெருக்கு.
ஆ அப்படியா?
ம் பெருக்கு.
1 2 2 2 2 4 3 2 6.
ஐயோ, இந்த பெருக்கல் இல்லப்பா, வீட்டை கூட்டி பெருக்க சொன்னேன்.
ஆ
ஐயோ, கிறுக்கு பயல, அதான் பொண்டாட்டி உன்னை விட்டு போயிட்டா போலகுது.
அப்படியா? சரி சரி.
ஓ
மா
என்னப்பா, கூட்டி பெருக்கி நல்லா சுத்தமா பண்ணிட்டியா?
எல்லாத்தையும் பெருகிடுமா. ஆ
சரி, என்ன பண்ற அந்த குப்பை எல்லாத்தையும் வெளியில ரோட்டுக்கு போகும்போது வெளியில யாருன்னா வராங்களா பார்த்து இந்த குப்பையை கொண்டு போய் கொட்டிட்டு வா போ, பார்த்துட்டு.
ஆ சரிம்மா. அம்மா யாராச்சும் வராங்க பார்த்துட்டு கூப்பிட்டு வர சொன்னாங்க. யாரும் ஒரு பையன் கூட வரலையே. இது ஒரு கிறுக்கு பையன் வரான், அவன் போயிட்டு போயிடலாம்.
நானே இப்பதான் 6 மாசம் கழிச்சு இந்த கப்பா கழுவிக்கிறேன். ஜாமான குப்பை கொட்டு போடுறேன்.
எங்க அம்மா தான் ஆளுங்களை பார்த்து மேல போயிட்டு வர சொன்னாங்க.
யாரு உங்க அம்மா? வாடா
வா.
அம்மா, என்னம்மா வேலைக்காரனை வச்சுக்கிறீங்க? நானே இப்பதான் 6 மாசம் கழிச்சு இந்த கப்பா கழுவிக்கிறேன்.
என்னப்பா என்னப்பா?
ஜாமான குப்பையை கொட்டு போறான். நான் இங்க எங்க இருந்து போய் குளிக்கிறது?
ஐயோ, என்னடா போய் இந்த மாதிரி பண்ணிட்டே நீ?
நீங்க தானேம்மா ஆளுங்களை பார்த்து போயிட்டு வர சொன்னீங்க.
ஆளை மேல போடுற பாரு, பார்த்து கொட்டிட்டு வாடான்னு சொன்னேன், மேல மேல கொட்டிட்டு வரியேடா. ஐயோ ஐயா மன்னிச்சிடுங்க, நான் இது தெரியாம பண்ணிட்டான்.
சரிம்மா சரி.
ரொம்ப டயர்டா இருக்குது, உங்கள்கிட்ட கத்தி கத்தி போயிட்டு நல்லா சூடா கம கமன்னு ஒரு டீயை போட்டு எடுத்துன்னு வா, வாசனையா போ போ.
ஆ சரி. மனக்கு ஒரு டீ கேட்டாங்க. துணியெல்லாம் வாசனை அடிக்குது, கம்ஃபர்டர் தானே போடுவாங்க. அப்ப இதுலயும் கம்ஃபர்டர் போட வேண்டியதுதான். அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும் பால்ல கம்ஃபர்டர் ஊத்த வேண்டியதுதான். அம்மா அம்மா
டீ போட்டியா? டீ போட்டுட்டியா?
போட்டம்மா. ஆ ஆமா குடிமா, இன்னும் நல்லா கம கம கமன்னு இருக்கும்.
நல்லா வாசனையா இருக்குதா?
என்னடா போட்டா டீல?
அதாம்மா, நீங்க தானே கம்ம கம்மன்னு கேட்டீங்க. துணி எல்லாம் வாசனை இருக்குது, கம்ஃபர்ட் போடுவாங்கல்ல, அதனால தான் இதுலயும் கம்ஃபர்ட் போட்டேன்.
துணிக்கு போடுற கம்போர்டா இல்ல போட்டா?
அப்புறமா கம்ம கம்மன்னு இருக்கும்.
ஐயோ, கம கமன்னு மணக்க போடுறானா துணியில போடுறமா இதுவும் போட்டு எடுத்துன்னு வரியாடா கிறுக்கு பையில. உன்னை வச்சுக்கின்னு என்ன பண்ண போடுறது தெரியல. நான் உங்க அம்மா வேற நம்பி என்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறான். சரி வா, போயிட்டு அந்த முகத்தை என்ன பண்ற, இப்படி வச்சுக்காத. என்ன நல்லா சிரிச்ச மூஞ்சா இரு. நல்லா சிரிக்கணும். என்ன? சிரிச்ச மூஞ்சா வச்சுக்கின்னு வேலை செய். என்ன புரிஞ்சுதா? போயிட்டு என்ன பண்ற? சரி போயிட்டு அங்க வேலை இருந்தா பாத்துட்டு வா போ.
அம்மா, கொல்ல பக்கமா போயிட்டு வரேம்மா.
உள்ளது வைக்க. அப்படியா?
ஆமாம்மா.
சரி போயிட்டு வா போ.
அம்மா அம்மா
என்னடா?
அம்மா அம்மா, கொல்ல போறதுல இருக்கிற வைக்க கொலை அது எல்லாம் இது எரியுதுமா.
ஆ என்னப்பா? ஆ ஆ ஐயோ ஐயோ பாய், அதுக்காக அப்படி சிரிச்சுன்னு வந்து சொல்ற?
நீ தான் வச்சு சொன்னீங்க.
ஐயோ, எது எதுக்கு சிரிக்கணும்னு தெரியாம சிரிக்கிறியாடா பாப்பா. ஐயோ ஐயோ ஐயோ, சரி வா, வந்து போய் அனுப்பிச்சிட்டு வரோம் வா வா.
ஐயோ, அப்படியா?
சரி இனிமேல் என்ன பண்ண நீ? எதுக்காக சிரிக்கக்கூடாது, சீரியஸா இருக்கணும்.
அப்படியாம்மா? ஆ
முகத்தை நல்லா சீரியஸா வச்சீங்கன்னா சீரியஸா வேலை செய்யணும், சீரியஸா இருக்கணும்னா இதுமாரி இதுவா இருக்கக்கூடாது.
சரிம்மா.
என்ன
ஆ அம்மா வேற சீரியஸா இருக்கு சொல்லிட்டாங்க, என்ன பண்றது?
கிர் கிர்.
ஹலோ, அப்படியா? ஆ ஆ, சரி சரி. அம்மா, என்னாச்சு தெரியுமா?
என்னப்பா? ஆ
நீங்க தானே சீரியஸா இருக்கு சொன்னீங்க.
ஆ
உங்களுக்கு பேர புள்ள பிறந்துக்கிறான்.
ஆ ஐயோ, சீரியஸா ஒரு சந்தோஷமா சொல்.
நீங்க தானே சீரியஸா வச்சுன்னு சொல்ல சொன்னீங்க.
சந்தோஷமா எதுக்கு சந்தோஷம் பண்ணோம்? சிரிக்கணும் அழுகணும்னு தெரியாது இருக்கிறியாடா, வெகுளியா இருக்கிறியாடா, இப்ப நல்ல பையனா இருக்கிற, இப்படி இருந்துக்கின்னு இப்படி பண்ணுகிறியாடா. சரி என்ன பண்ண, எனக்கு ஒரு பாஸ்டர் தெரிஞ்ச பாஸ்டர் இருக்கிறாரு ஐயா, அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணா சரியாகும்னு நினைக்கிறேன். உங்க அம்மா வேற என்னை நம்பி உன்னை விட்டுட்டு போயிருக்கிறா, அவன் கொஞ்சம் பார்த்துக்கணும். சரிவா, அந்த ஐயா கிட்ட போய் ஜெபம் பண்ணலாம் வா. வணக்கம் ஐயா.
சோத்திரம் ஐயா.
நல்ல பையன் தான், நல்ல வேலையெல்லாம் செய்கிறவன் தான்.
ஆ ஆமாம்.
ஆனால் கொஞ்சம் புத்தி சோதனை இல்லாமல் இருக்கிறான் ஐயா.
சரிம்மா.
இவனை கொஞ்சம் நல்லா கொஞ்சம் ஜெபம் பண்ணி விட்டீங்கன்னா நல்லா இருக்கணும். புத்தி இதுவெல்லாம் தெளியணும், அந்த புத்தி சோதனைலாம் தெளியணும், தெரிஞ்சு நல்ல பிள்ளையா இருக்கணும் அவன். அதனால அவங்க அம்மா என்னை நம்பி விட்டுட்டு போயிருக்காங்க ஐயா.
சரிம்மா சரிம்மா, சர்ச்சுக்கு வர சொல்லு.
பைபிள்ல ஒரு வசனம் இருக்குதுமா.
பைபிளில் ஒரு வசனம் இருக்குது.
பைபிள்ல ஒரு வசனம் இருக்குது.
யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்தில் முதலாம் அதிகாரத்தில் இருக்குது, ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாக இருந்தா சம்பூர்ணமாய் தருகிற தேவனிடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ள கடவான் என்று சொல்லப்பட்டு இருக்குதுமா. உங்க பிள்ளைக்கு நான் ஜெபம் பண்றேன்.
ஜெபம் பண்றேன்.
சரிங்க ஐயா.
ஆண்டவர் இந்த வசனத்தின்படி செய்வாரு.
சரிங்க ஐயா.
புள்ள மாறிடுவான், நல்லா ஞானமுள்ளவனா இருப்பான். சர்ச்சைக்கு கொண்டு வாங்க.
சரிங்க ஐயா.
பாஸ்டர் கை வச்சு. என் ஆண்டவரே, இந்த மகனை உன் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் இந்த வேளையில ஆண்டவரே புத்தி சுவாசமா இருக்கிற இந்த மகனை கர்த்தர் தொடணும். அவர் ரத்தத்தினால கழுவி மகனுக்கு பூர்ண ஆண்டவரை ஞானமும் புத்தி தந்து கர்த்தருடைய பலத்துல நடத்த முடியா ஆண்டவரே மகனையும் சாட்சியா நிறுத்த முடியா ஜெபிக்கிறோம்மா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். நம்ம சர்ச்சுக்கு வாங்க, இன்னும் புள்ள மாறிடுவான், அன்பா இருப்பான், அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டான். ஆண்டவர் மாற்றி அற்புதமா நடத்துவார் மகனை.
6 மாதத்துக்கு பிற்பாடு.
இப்போ அதுக்கு முன்னாடி இவன் ஒரு புத்தி சோதனை இல்லாம இருந்தான். இவனை நல்லபடியா கொண்டு போய் ஒரு பாஸ்ட் ஐயா தெரிஞ்ச ஐயா கிட்ட கொண்டு போய் ஜெபம் பண்ண பிறகு இவன் நல்ல புத்தி தெளிஞ்சு நல்ல புத்திசாலியா இருக்கிறான். எந்த வேலை விட்டாலும் கரெக்டா செய்யறான், கரெக்டா இருக்கிறான். அவன் புத்தி தெளிஞ்சு நல்ல ஒரு இதுவா அவங்க அம்மா என்னை நம்பி விட்டுட்டு போனதுக்கு ஒரு நல்ல நம்பிக்கை உரியவனா இருக்கிறான். பார்த்து வச்சிருக்கேன். ஆண்டவர் கோடான கோடி நன்றி, ஸ்தோத்திரம்.
ஆமென்.
ஆமென்.
தேவனுடைய பிள்ளைகளே, இப்போது கர்த்தருடைய வார்த்தையை நீங்க கேட்டீங்க, ஒரு நாடகத்தை பார்த்தீங்க. புத்தி சுவாதனமா இருக்கிற பிள்ளையை கொண்டு அந்த எஜமானி அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு பிற்பாடு ஜெபம் பண்ணின பிற்பாடு ஆண்டவர் சுகத்தை கொடுத்தார். ஒரு நாளிலே 1995 நிஜமா நடந்த சம்பவத்தை சொல்லுகிறேன். எனக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆச்சு. எனக்கு சொந்த ஊர் மதுரவாயல். தலையில பலமா அடிபட்டது. இதை யாரும் கவனிக்கல. 24 மணி நேரம் மருத்துவமனையில என்னை அட்மிட் பண்ணி வச்சிருந்தாங்க. பிற்பாடு எங்க அம்மாவுக்கு அறிவிக்கப்பட்டது, எனக்கு எந்த இடத்துல அடியில, தலையில பலமான அடி, ரத்தம் ஒன்றும் வரல. ஒரு தயிர் பாக்கெட்டை கையில பிடிச்ச எப்படி கொல கொலன்னு இருக்குமோ அது போல என் பின்னாடி தலை வீங்கி போயிருந்தது. யாருமே அதை பார்க்கல. எங்க அம்மா வந்து என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு, ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லி ஓடியாந்து தலையை பிடிச்சி தூக்கணும்னு தான் தெரியுது. அதாவது பின்னாடி இருக்கிற தலை தயிர் பாக்கெட்டு மாதிரி கொல கொல கொலன்னு இருந்தது. எங்க அம்மா கத்தன உடனே அப்பவே நான் கோமாக்கு போயிட்டேன். அங்கிருந்து மதுரவாயில இருந்து ஜிஹெச் ஹாஸ்பிட்டலுக்கு என்னை கூட்டு போய் அட்மிட் பண்ணாங்க. 4 நாள் நினைவே வரல. அதுக்கு பிற்பாடு என் தலையை மொட்டை அடிச்சு, தம்பி ஒரு நிமிஷம், ஸ்கேன் பண்ணி எக்ஸ்ரே எடுத்து பார்த்தாங்க. மொட்டை அடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொன்னாரு, மொட்டை அடிக்க சொன்னாரு எங்க அம்மாவை பார்த்து, சாவு போற பிள்ளைக்கு ஏம்மா நீங்க மொட்டை அடிக்கிறீங்க, விட்டுங்கம்மான்னு சொன்னார். அதுக்கு எங்க அம்மா அழுதாங்க. அவர் மொட்டை அடிச்ச பிற்பாடு எனக்கு ஸ்கேன் எக்ஸ்ரே எடுத்து பார்த்த உடனே தலை ஃபுல்லா மூளையில ரத்தம் கலந்து இருந்ததுனால இவன் இப்படி ஆயிட்டான், பொழைக்க மாட்டான், பொழைச்சாலும் புத்தி சுயாதீனமா இருப்பான், பைத்தியமா இருப்பான் என்று சொல்லி என்னை 20 நாள் கழிச்சு என்னை அமுச்சிட்டாங்க. 4 நாள் பிற்பாடு எனக்கு ரத்த வாந்தி வந்து அந்த கோமால இருந்து வெளியே வந்தேன். 20 நாள் வைத்திருந்து சாவு போறனுக்கு எங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் இருந்து என்னை அனுப்பிட்டாங்க. இப்படி வரும்போது 2 வருஷமாய் பைத்தியமா இருந்தேன். கையை காலை கட்டி போட்டுருவாங்க. எங்க அப்பா அம்மா சேம்பர்ல வேலை செய்யறாங்க. காலையில எழுந்து போயிடுவாங்க. எங்க அண்ணன் காலேஜுக்கு போயிடுவாரு. இன்னொரு அண்ணனுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவர் வேற ஒரு இடத்துல குடியிருக்கிறாரு. ஒரு அக்காவுக்கும் திருமணம் ஆயிடுச்சு, அவங்க மலைமக்கம் சைடு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது நான் மாத்திரம்தான் வீட்டில் இருந்தேன். நான் போனேன்னா திரும்பி வர தெரியாது. தலை வலி தாங்க முடியாம வீட்டில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் உடைப்பேன். அதனால கையை காலை கட்டி வச்சுட்டு எங்க அம்மா போயிடுவாங்க. சாயந்தரம் வந்து பார்க்கும்போது மலம் ஜலம் எல்லாம் கழிச்சு படுத்த படுக்கையா இருப்பேன். என்னை சுத்தப்படுத்தி 2 வருஷம் வைத்தியம் பார்த்தாங்க. போகாத வைத்தியர் இல்லை. எங்க போறோம் எங்க பார்த்தாலும் கூட்டின்னு போயிட்டு என்னை மொட்டை அடிச்சு குடிசம் கட்டி மசூதி கூட்டின்னு போவாங்க. பல இடங்களுக்கு கூட்டின்னு போனாங்க. ஆனா கொஞ்சம் கூட மாற்றமே இல்லை. நாளுக்கு நாள் எலும்பும் தோலும் ஆயிட்டேன். எங்க அம்மா சொன்னாங்க, இவன் இப்படி இருக்கிறத பார்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஏன்னா மருந்து கொடுத்துடலாம், அதாவது கருணை கொலை எதனா பண்ணிடலாம் சொல்லி பேசுறாங்க. இது எல்லாம் நான் கேட்டுட்டு தான் உட்காந்துக்கிறேன். என்னால பேச முடியல. வெறும் எலும்பும் தோலுமா படுத்த படுக்கையா இருக்கிறேன். அப்போ எங்க அண்ணன் மாத்திரம், எங்க அண்ணன் பேர் சேகர், ஞானஸ்தானம் எடுத்து அவருக்கு ஜெபஸ்டின் பேரு. அவர் என்னை சர்ச்சுக்கு 1995 எனக்கு சர்ச்சுக்கு கூட்டின்னு போனார். கூட்டின்னு போன உடனே, அதாவது ஜனவரி 1 அப்போ அவர் சொன்னாரு, தம்பி எங்கேயும் போடாதப்பா, சர்ச்சிலே இருந்தாரு. நான் கையை உதறி விட்டு சர்ச்சில் உட்காந்தேன். எங்க பாஸ்டர் பேர் பால் அருணாச்சலம். அவர் செய்தி கொடுத்தாரு, நான் உன்னை பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துல கொண்டு போய் விடுவேன் என்று சொன்னான். நான் பைத்தியமா உட்காந்து யோசிக்கிறேன், ஊர்ல மழையே இல்லை, தண்ணீரும் இல்லை, பால் ஓடுதான் தண்ணி ஓடுதான், அந்த தேசத்துல எப்படா இருப்ப விட போறாருன்னு சொல்லி நான் உட்கார்ந்து இருக்கும்போது இப்ப தெரிஞ்சு அது கர்த்தருடைய வல்லமை என்று சொல்லி நான் கீழே விழுந்தேன். அந்த வார்த்தை கேட்டுனே இருக்கும் போது ஒரு வல்லமை என் மேல இறங்கின உடனே ஒரு 10 அடி தூரத்துல தூக்கி போடப்பட்டேன். திரும்ப அதே இடத்துல வந்து உட்காந்து எங்க அண்ணன் மறுநாள் திங்கக்கிழமை GH hospital போறது கூப்பிடுறாரு. ஏனான்னு கேட்டேன். இல்லடா, எங்க அம்மா கிட்ட சொன்னாங்க ரெடி பண்ணுங்க இவனை கூட்டின்னு போனோம் அப்படின்னு. ஏன்னா மாசத்துக்கு ஒரு முறை போயிட்டு தலையில கரண்ட் ஷாக் வச்சு ஓபியில போய் மாத்திரை வாங்கிட்டு வருவோம். ஆனா நான் சுகமா இருக்கிறத பார்த்த உடனே எங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவரை போய் அணுகி பழைய டாக்டரை பார்த்து, எனக்கு முதல்ல மருத்துவம் பார்த்த அந்த டாக்டரை பார்த்தோம். என் கையில இருக்கிற பழைய ரிப்போர்ட்டெல்லாம் பார்த்துட்டு திரும்ப எனக்கு ஸ்கேன் எக்ஸ்ரே எடுத்து புது ரிப்போர்ட்டை பார்த்த உடனே தலையில ஆக்சிடென்ட் ஆன அடையாளமே இல்லை என்று சொன்னாங்க. அன்னைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொந்த ரட்சகராக ஏற்றுக்கின்னு எங்க அப்பா சொன்னாரு, நீ கோயில் புள்ளியாவே இரு, நீ கர்த்தர் உனக்கு சுகம் கொடுத்தார் என்று சொன்னார். ஆண்டுடைய சமூகத்தில் ஆலயத்திலே இருக்கும்போது சூனாம்பேட்டுக்கு போ என்று சொல்லி ஆண்டவர் பெயரை எழுதி காண்பித்தார். நான் சூனாம்பேட்டில் 18 வருஷமா கர்த்தருடைய ஊழியத்தை செய்யும்படி ஆண்டவர் செய்கிறார். தேவ பிள்ளைகளே, எதற்காக இந்த சாட்சியை சொல்றேன்னா, சுயாதீனமா இருக்கிறவனே பைத்தியமா இருக்கிறவனை கர்த்தர் சுகமாக்குறாருங்க. உங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், நீங்க செய்த நன்மைக்கு பதிலாக அவமானத்தை சுமந்து கொண்டு இருந்தாலும் என் தேவனாகிய கர்த்தரை நோக்கி நீங்க பார்ப்பீர்களா, ஆண்டவர் உங்களுக்கு சுகம் தருகிற தேவனாக இருக்கிறார். ஏன் எங்களால ஆணித்தரமா அதை சொல்ல முடியும்னா, மனுஷனுடைய பாவங்களுக்காக 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒரே ஒரு ஆண்டவர் பலியானார். அவர் தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அவர் சொல்றாரு, தன்னிடத்துல வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ள மாட்டேன். வருத்தமா, பாரமா, கஷ்டமா, வியாதியா, பாடா, துயரமா நான் உனக்கு இளைப்பாறுதலை தருவேன் என்று என் தேவனாகிய கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆக அவரை தேடி போனோம். இங்க இருக்கிறவங்களாம் வேலை இல்லாம இல்லை, அவங்க பாண்டிச்சேரியில வேலை செய்யறாங்க, அதை லீவ் போட்டு வராங்க. இவங்க கயனி காட்டுல களை எடுக்கணும், சொந்த கயனி இருக்குது. எல்லாத்தையும் விட்டு வர்றதுக்கு காரணம் என்னன்னா, தேவ பிள்ளைகளே, இந்த ஆண்டவரை குறித்து சொல்லணும். தாம் பெற்ற இன்பம், தாம் பெற்ற சுகம், தன்னால தேவனிடத்துல நான் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை மற்ற ஜனங்களும் பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக தான் நாங்கள் இந்த மழையிலேயே நின்று உங்களுக்கு ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லுகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புங்க, விசுவாசிங்க. ஆண்டவர் நேற்றும் இன்றும் மாறிடாதவர். அவர் பாரபட்சம் இல்லாத தேவன். நீங்க யாரா இருந்தாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டா போதுங்க, இருதயத்துல விசுவாசித்தா போதும், என் தகப்பன் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். கிருபையின் தேவனே, ஆண்டவரே, இந்த கல்பட் கிராமத்தை ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல வைத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த கிராமத்தில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் என் தேவன் நீங்க ரட்சிப்பீராக, சுகம் தருவீராக. தொடர்ந்து உமது கரம் இருக்கட்டும் ஐயா, வழிநடத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.